அடுத்த 5-6 ஆண்டுகள் சரியான துறையிலே நாடு பயணிக்க வேண்டுமாக இருந்தால் நாடு உண்மையாக கவனிக்க வேண்டிய துறைகள் என்ன?
முதலாவது துறை வந்து எங்கள்ட எரிசக்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இலங்கையில் உற்பத்தி துறை வந்து இன்னுமே சரிந்த நிலையில தான் இருக்குது. உற்பத்தி துறையில் நாங்கள் இன்னுமே எழும்பல. ஏன் காரணம், என்ன காரணம்னா எங்களோட எரிசக்திக்கான செலவு வந்து அதிகம்.
செலவு அதிகம்,
ஆசியா கண்டத்தில் எந்த நாடுகள் ஒப்பிட்டாலும் வந்து இலங்கையில் உள்ள எரிசக்திக்கான எலக்ட்ரிசிட்டிக்கான அந்த செலவு வந்து சரியான அதிகம்.
செலவு அதிகம்
இதை எப்படி குறைக்கலுமோ அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து உற்பத்தி துறை வந்து எங்களுக்கு வந்து ஊக்குவிக்கலாம். நீங்கள் எரிசக்தியை எந்த அளவுக்கு குறைக்கலுமோ அந்த அளவுக்கு வந்து வெளிநாட்டிலிருந்து முதலீடுகள் வரலாம். இலங்கைக்கு வந்து கட்டாயம் இந்த ரினியூவபிள் எனர்ஜி கட்டாயம் தேவை.
தேவை.
அதாவது குறைந்த விலையில் வந்து எங்களுக்கு எங்கள் சக்தியை படுற அந்த ஆற்றல் வந்து எங்களுக்கு இருக்கணும். இது முதலாவது விஷயம்.
முதலாவது
ரெண்டாவது வந்து கட்டுமானத்துறை. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், போருக்கு பின்னர் வந்து இலங்கை வந்து ஒரு பாரிய வளர்ச்சியை காட்டுது. அந்த காரணத்துக்கு பிரதான காரணம் வந்து கட்டுமானத்துறை, கன்ஸ்ட்ரக்ஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மற்றது கன்ஸ்ட்ரக்ஷன்.
கன்ஸ்ட்ரக்ஷன்,
அந்த சீனாவிலேருந்து நான் கடன் வாங்கி செஞ்ச வேலையை வந்து இந்த கட்டுமானத்துறை தான். உண்மையாக வந்து அது நடக்கணும். கட்டுமானத்துறை வந்து முக்கிய பாரி இது. அடுத்து வந்து சுற்றுலாத்துறை. சுற்றுலாத்துறை ஏற்கனவே நான் நினைக்கிறேன் ஆட்கள் வாராங்க. சுற்றுலாத்துறையிலங்கிற ஒரு சின்ன ஒரு பிரச்சனை இருக்குது என்னென்னா, அதில் வந்து யாருமே வந்து ஒரு முன்னிலைப்படுத்தாத விஷயம் என்னென்னா, சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை கூடியிருக்கு, ஆனால் அதுக்கேற்ற வந்து எங்களோட வருமானத்தை காண இல்லை.
வருமானம், ஒவ்வொருவரும் இலங்கையில் செலவிடுகின்ற தொகை
செலவழிக்க முடியாத சுற்றுலா பயணிகளை நாங்கள் இங்கே எடுக்கிறோமான்ற ஒரு உணர்வு வருது.
எடுக்கிற மாதிரி தேவை.
முந்தி வந்து கிழக்கு ஐரோப்பியாவிலிருந்து தான் நிறைய நாடு அது வந்தது. அவங்க வந்து என்ன செய்யணும்னா ஒரு நாளைக்கு $500-600 வந்து செலவழிப்பாங்க.
அவர்கள் ஸ்பெண்டிங் பவர் வந்து கூடுதல்.
ஸ்பெண்டிங் பவர் கூட அதே மாதிரி அவங்க செலவழிப்பாங்க. அந்த மாதிரி நாட்கள் தான் உண்மையாக இலங்கைக்கு வேணும். அதை அவங்களை எப்படி பெற்றுக்கொள்ளலாம், அவங்க என்ன விரும்புகிறாங்க, நேச்சரை விரும்புகிறாங்களா, அவங்க இல்லாட்டி கடற்கரையில் போயிருக்கிற விரும்புகிறாங்களா, அல்லது வந்து அவங்க எங்கேயோ வேறு எங்கேயோ எடுத்துக்கு, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம்னு பார்ப்போம்.
இன்னொரு விடயம் நான் நினைக்கின்றேன், இந்த டிஜிட்டலைசேஷன், அதுவும் மிக முக்கியமான துறை. அடுத்த 5 வருடங்களுக்குள்ளே மாற்றமடைய வேண்டிய மிக முக்கியமான துறை,
அது இப்போ நான் நினைக்கிறேன் இலங்கையை வந்து இன்னொரு, அதாவது இப்போ இருக்கிற வளர்ச்சி பாதையிலிருந்து அடுத்த மட்டத்துக்கான வளர்ச்சி பாதை கொண்டு வந்து இந்த டிஜிட்டலைசேஷன் வந்து கரெக்டாக மிக முக்கியம், மிக முக்கியமானது.
மிக முக்கியமானது.
என்று அதால் வந்து நிறைய விஷயங்களை சாதிக்கலாம்.